Hi friends, Baakiyalakshmi serial next எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே நம்ம மயு வந்து பாக்கியா கிட்ட சொல்கிறாங்க, ஆன்ட்டி நான் டேடி வரவே மாட்டார்னு தான் நினச்சேன். புது வீட்டு போனதுக்கப்புறம் மம்மி கிட்ட கூட கேட்டேன், இனி அவர் வரமாட்டார், அவரை நினச்சி நீ எதுவும் ஃபீல் பண்ணாத மயு அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவும் சொன்னாங்க. மம்மியுமே ரொம்பவே ஃபீல் பண்ணி டெய்லியும் அழுவாங்க தெரியுமா, எனக்கு அதை பார்த்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும் ஆன்ட்டி, எங்கே டேடி வரவே மாட்டாரோ அப்படின்னு சொல்லிட்டு நானுமே ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுவேன். ஆனால் டேடி வந்ததும் நான் எவ்வளோ சந்தோஷப்பட்டேன் தெரியுமா ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா கிட்ட சொல்கிறாங்க. சரிடா மயோ, நீங்கள் இதுக்கப்புறம் நீங்கள் இங்கே தான் இருப்பீங்க, இங்கே இருக்கிற வரைக்கும் இந்த வீட்டில் யாராச்சும் ஏதாச்சும் உன்னை சொன்னால் என்கிட்ட வந்து சொல்லணும் சரியா, உன்னை யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க, அப்படி சொன்னால் என்கிட்ட சொல்லு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மயு கிட்ட நம்ம பாக்கியா ரொம்பவே பாசமாக நடந்துக்கிறாங்க. இன்னொரு சைடு இங்கே இனியா இருந்துட்டு இது பெட்ஷீட்டெல்லாம் போர்த்திட்டு வந்து பாக்கியா ரூமுக்கு வராங்க. அவங்கள பார்த்து இங்கே மயு வந்து பயப்படுறாங்க. உடனே நம்ம இனியா இருந்துட்டு லைட் போட்டு நான் தான் நான் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னடி எதுக்காக இப்போ இந்நேரத்துக்கு இங்கே வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா கேட்க, இந்த இனியாவோ அங்கே ரூமில் கொசு கடிமா, அதனால தான் உன் கூடவே தூங்கலான்னு சொல்லிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி வா படுத்துக்குவ அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அம்மா நீங்கள் நடுவில் படுத்துக்கோங்க, நான் உங்கள் பக்கத்துலேயே படுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா வந்து பாக்கியாவை ஹக் பண்ணிக்கிட்டு தூங்குறாங்க. அதுக்கப்புறம் பாக்கியா காதல சொல்கிறாங்க, அம்மா நீ ஏன் பக்கம் தான் திரும்பி படுக்கணும், அந்த பக்கம் திரும்பிட்ட அவ்வளோதான் உன்னை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏய் நான் ரெண்டு பக்கமும் திரும்ப போகிறதில்ல, நேராக தான் நீ படுக்க போகிறேன், அமைதியாக படுத்து தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா சொல்ல, இன்னொரு சைடு நம்ம ராதிகாவும் கோபியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. மயுவை நான் கூட்டிகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம ராதிகா போக, நம்ம கோபியோ இல்லை மயு வந்து பாக்கியா கூட தூங்குறா, பாக்கியா தான் மயு வந்து என் கூடவே தூங்கட்டும் அப்படின்னு சொல்லி சொன்னான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னங்க எதுக்காக அவங்களுக்கு சிரமத்தை கொடுக்கணும், நான் போய் கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாரு ராதிகா, இந்த சின்ன ரூமில் நம்ம மூணு பேரும் தங்குறது ரொம்ப கஷ்டம், மயு பாக்கியா கூடவே இருக்கட்டும் வீடு, ஆனால் பாக்கியா வந்து ரொம்பவே கிரேட் தெரியுமா, நான் எங்கள் வீட்டுக்கு வந்ததுலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன், அவள் நடந்துக்கிறது எல்லாமே ஒரு டிஃப்ரெண்ட் தான், போன் முன்ன இருந்த பாக்கியா மாதிரி இப்போ இல்லவே இல்லை, ஃபுல் சேஞ்ச் ஆகிட்டா அவ, உண்மையவே செம்ம கிரேட் அவ, அன்பிலீவபிள் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாக்கியாவை ரொம்பவே புகழ்ந்து தள்ளிக்கிட்டு இருக்காங்க. இங்கே ராதிகாவுமே சொல்கிறாங்க, ஆமாங்க நான் ராதி இது பாக்கியாவுக்கு எத்தனையோ கெடுதல் செஞ்சுருக்கேன், ஆனால் அதெல்லாம் மனசில் வச்சுக்காம நீங்கள் நீங்கள் ஹாஸ்பிட்டலில் இருந்தப்பையும் சரி வீட்டுக்கு வந்தப்பையும் சரி நான் இங்கே உங்களை பார்க்க வரப்போ கூட என் பாக்கியா எதுவுமே சொல்லலை, அது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டில் தங்கறதுக்கும் ஓகே சொன்னாங்க. நம்ம நம்ம வந்து எவ்வளவோ கெடுதல் செஞ்சுருப்போம், அப்போவுமே மயுவை வந்து அவங்க பெத்த பொண்ணாக தான் பார்க்குறா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம ராதிகாவுமே பாக்கியாவை ரொம்பவே பெருமையாக பேசுகிறாங்க. என்ன அவசியம் மயுவை ஏன் பார்த்துக்கணும், இல்லை நம் நம்ம அவங்களுக்கு கெடுதல் செஞ்சுருக்கோம், ஆனால் அதெல்லாம் மனசில் வச்சுக்காம நமக்கு நல்லது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இப்போவுமே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. உண்மையவே அவங்களுக்கு கிரேட்டு தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கும் மேலே இங்கே பாக்கியாவை பற்றி இங்கே கோபி வந்து ஓவராக புகழ்ந்து தள்ளிக்கிட்டு இருக்காங்க. இங்கே இனியா இது நம்ம ராதிகா பயங்கரமாக யோசிக்கிறாங்க.
பாக்கியாவை ரொம்ப பெருமையாக நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அதுக்கு முன்னாடி சீன் கூட கண்டுக்க மாட்டாங்க. இப்போ அவ்வளோ பெருமையாக நினச்சி நினைக்கிறாங்கன்னா அப்போ பாக்கியாவோட கஷ்டம் எவ்வளோ இருந்திருக்கும், அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு முன்னேறிப்பாங்க, முன்னைக்கு இப்போக்கும் அவங்க வே வேறு மாதிரி தான் மாறிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம நம்ம ராதிகா வந்து மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. இருந்தாலும் பாக்கியா பக்கம் தான் நம்ம கோபியோட கான்சன்ட்ரேஷன்லாம் போகுது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராதிகா புரிஞ்சுக்கிறாங்க. பயங்கரமாக யோசிச்சுட்டு இருக்காங்க. இங்கே நம்ம கோபி இருந்துட்டு, என்ன ராதிகா நான் சொல்ல சொல்ல நீ சைலண்ட்டாக எதையும் யோசிச்சுட்டு இருக்க போல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது ஒன்றும் இல்லைங்க, எனக்கு தலை வலிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி நான் டேப்லெட் எடுத்துகிட்டு வந்து கொடுக்கவா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை வேண்டாங்க, நான் தூங்குனா சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி ராதிகா நீ தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு தூங்குறாங்க. மறுநாள் காலையில் நம்ம பாக்கியாவும் செல்வியும் சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. இங்கே செல்வி இருந்துட்டு, அக்கா நீ பண்ணுறது எனக்கு வர வர சுத்தமாக பிடிக்கலக்கா. உங்கள் மாமியாவோ கோபி சாரை அவங்க கூட சேர்த்து வைக்கலான்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நீங்கள் அதிலிருந்து எப்படியாச்சும் தப்பிச்சிடணும்னு நினைக்கிறீங்க. அதெல்லாம் கூட ஓகே தான். ஆனால் இந்த ராதிகா மேடத்தையும் மயுவையும் எதுக்காக வீட்டில் தங்க வச்சு அதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பார் செல்வி, உனக்கு என்னதான் பிரச்சனை? அவங்க ரெண்டு பேரும் கோபிக்கு உடம்பு சரியாகிற வரைக்கும் இங்கே இருப்பாங்க, அதுக்கப்புறம் போயிடுவாங்க. அதில் அதெல்லாம் என்னத்துக்கு ஒரு விஷயமா பேசிக்கிட்டு இருக்கன்ற மாதிரி கேட்குறாங்க. எங்கள் செல்வியோ, சரிக்கா அதெல்லாம் கூட விட்டுருங்க, மயுவுக்கு தான் அம்மா இருக்காங்கல்ல, அவங்க எல்லாத்தையும் பார்த்துக்குவாங்க, நீங்கள் எதுக்கு மயுவை கவனிச்சுக்கிறீங்க, காஃபியெல்லாம் போட்டுன்னு போய் கொடுக்குறீங்க, எதுக்காக இந்த மாதிரி ஓவராக நல்லவங்களா இருக்கீங்க, நல்லவங்க தான், அதுக்காக இவ்வளோ நல்லவங்களா இருக்கணுமா என்ன அப்படின்ற மாதிரி செல்வி கேட்குறாங்க. ஏ செல்வி, அவ சின்ன பொண்ணுடி, அது கூட உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே நம்ம செல்வி இருந்துட்டு, சின்ன பொண்ணு தான்க்கா, அவளை கவனிச்சுக்கிறதுக்காக அவங்க அம்மான்னு ஒருத்தர் இருக்காங்கல்ல அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் நம்ம ராதிகா வராங்க. வந்ததும் பாக்கியாவுக்கு குட் மார்னிங் சொல்கிறாங்க. இங்கே நம்ம செல்வியுமே ராதிகாவுக்கு குட் மார்னிங் மேடம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ராதிகா இருந்துட்டு பாக்கியாவுக்கு thanks சொல்கிறாங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, இந்த வீட்டில் இருக்கிறதுக்கோ சம்மதி சம்மதிச்சதுக்கு, அதே சமயம் நம்ம மயுக்கு வந்து காஃபி போட்டுன்னு போய் கொடுத்தாங்க இல்லையா பாக்கியா, அதுக்கு அப்படின்னு சொல்லி இங்கே ராதிகா சொல்கிறாங்க. அதுக்கெல்லாம் எதுக்குங்க thanks அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரிங்க இந்த கிச்சனை நான் யூஸ் பண்ணிக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, உங்கள் ஹஸ்பண்ட் தான் இதுக்கும் சேர்த்து தானே பே பே பண்ணுறாரு, நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் காஃபி போட்டு போட்டுன்னு இருக்காங்க. நம்ம பாக்கியாவும் ராதிகாவும் ரொம்பவே சகஜமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்த ஈஸ்வரிக்கு பயங்கரமாக டென்ஷன் ஆகுது. இதுங்க ரெண்டும் எப்படி பே பேசிக்கிட்டு இருக்குதுங்க பாருங்க, பார்க்கவே சகிக்கலை அப்படின்ற மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம கோபி வாயை பொளந்துக்கிட்டு வராங்க. அவங்க ரெண்டு பேரும் ரொம்பவே ஒன்றுக்குள்ள ஒன்றா பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பாக்கியா வந்து ஈஸ்வரிக்கு காஃபி போட்டு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. எங்கள் ராதிகாவோ எங்கள் கோபிக்கு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் ராதிகாவோ இது ராதிகாவும் காஃபி போட்டு கொண்டு போய் ரூமுக்கு கொண்டு போயிடுறாங்க அவங்களுக்கு. அதுக்கப்புறம் எங்கள் ஈஸ்வரி வந்து கோபி கிட்ட கேட்குறாங்க, அந்த காஃபியை கீழே வைடா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னம்மா உங்களுக்கு இந்த காஃபி வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, காஃபியை கீழே வை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஈஸ்வரி கையில் இருந்த காஃபியையும் ஒன்றா வச்சு பார்க்குறாங்க. இது ரெண்டுத்தில் எது நான் காஃபி மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது வந்துமா அப்படின்னு நம்ம கோபி சொல்ல, இங்கே பார், பாக்கியா போட்ட காஃபி தான் நல்லா சூப்பராக போ காஃபி மாதிரி இருக்குது, ஆனால் அந்த ராதிகா போட்டிருக்காளே அது என்ன கலரை சாக்கடை தண்ணி மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எங்கள் கோபியுமே திரு திருன்னு முழிக்கிறாங்க. இதை பார்த்துக்கிட்டு இருந்த செல்வி வந்து, அக்கா இதெல்லாம் பார்க்கறதுக்கு ஏதோ சினிமாவில் நடக்கிற மாதிரி இருக்குது, ஆனால் ஜாலியாக தான்க்கா இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏய் வேலையை பாருடி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பாக்கியா சமைச்சு முடிச்சுட்டு ஈஸ்வரிக்கும் நம்ம இனியா செழியன் மூணு பேருக்கும் சாப்பாடு பரிமாறிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் நம்ம ராதிகாவும் சாப்பிட்றதுக்காக வராங்க. சாரிங்க, நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறது தெரியாமல் நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு என்னங்க, அதான் இடம் இருக்குல்ல, நீங்களும் உட்காந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே ராதிகா இருந்துட்டு ஷுவரா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதான் ராதிகா, அதான் பாக்கியா சொல்லிட்டால, அப்புறம் என்ன, வா உட்காந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சாப்பாடு இங்கே நம்ம ராதிகா எடுத்துகிட்டு வந்து போடுறாங்க. இங்கே உப்புமாவை களி மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க நம்ம ராதிகா. அதை தட்டில் போட்டதுமே இங்கே ஈஸ்வரி குறு குறு குருன்னு பார்க்குறாங்க. எங்கள் கோபி வந்து ஒரு மாதிரி கோமாளி மாதிரி ஆயிடுறாரு. அதுக்கப்புறம் நம்ம என்னங்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம கோபி வந்து உப்பு உரைக்காத மாதிரியே இருக்கே, பாக்கியா செஞ்ச சாப்பாடு ரொம்ப நல்லாயிருக்கும், பாக்கியா சாம்பார் சூப்பராக வைப்பாளே, அதை சாப்பிட முடியாமல் தவிக்கிறோமே அப்படின்ற மாதிரி இங்கே நம்ம கோபி வந்து யோசிச்சுட்டு இருக்காரு. என்னங்க எதையோ யோசிச்சுட்டு இருக்கீங்க, சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம மயூ இருந்துட்டு, ஆன்ட்டி நீங்கள் சமைச்ச சாப்பாடை நான் சாப்பிட்டு பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தாராளமான மயூ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாக்கியா வந்து மயூக்கு இட்லியும் சாம்பாரும் பரிமாறுறாங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு மயூ ரொம்ப சூப்பராக இருக்கு ஆன்ட்டி, நீங்கள் செய்கிற சாப்பாடு எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம கோபிக்கு எச்ச ஊறுது. பாக்கியா எனக்கு ஒரு இட்லி வைக்க முடியுமா அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ளேயே கேட்குறாங்க. ஆனால் வெளியே கேட்கல அவர். எங்கே கேட்டால் ராதிகா வந்து கோச்சிப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு சைலண்ட்டாகவே இருக்காங்க. அதுக்கப்புறம் ஈஸ்வரி இருந்துட்டு கோபியை பார்க்குறாங்க. சாப்பிடுடா, உப்புமாவை களி மாதிரி செஞ்சு வச்சிருக்கா, சாப்பிடு சாப்பிடு, உனக்கெல்லாம் தேவை தான் இது, இவெல்லாம் உனக்கு தேவையா, காஃபி போட தெரியாதவளுக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டு கூட்டின்னு வந்து வீட்டில் உட்கார வச்சுன்னு இருக்கான் நாயே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம ஈஸ்வரி மனசுக்குள்ளேயே கோபியை வந்து பயங்கரமாக திட்டுறாங்க. அதுக்கப்புறம் ராதிகா இருந்துட்டு அவங்களுக்கு ஒரு கால் வந்துடுது. உடனே அந்த ஆஃபீஸ் கால் அதை வந்து பேசுறதுக்காக வெளியே போயிடுறாங்க. இங்கே நம்ம கோபி இருந்துட்டு, பாக்கியா நீ சமைச்ச சாப்பாடை எனக்கு சாப்பிடணும் போல் இருக்குது, எனக்கு கொஞ்சம் கொடுக்குறியா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இங்கே ஈஸ்வரி வந்துட்டு கோபியை காரி துப்புறாங்க. பூ நீ எல்லாம் நீ இருக்கிறதே வேஸ்ட்டுடா கோபி, சமைக்க தெரியல, ஒரு காஃபி போட தெரியல, அவ்வளோ போய் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினச்சிருக்கே. இங்கே கோபியுமே ஆமாம்மா அந்த ராதிகாவுக்கு சரியாக சமைக்கவே தெரியறதில்ல, சமைச்சா டேஸ்ட்டாகவே இருக்கிறதில்ல, ஏதோ மருந்து சாப்பாடு சாப்பிட்ற மாதிரியே எனக்கு ஃபீல் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம ராதிகாவை பற்றி ரொம்பவே கேவலமாக இன்னொரு நிறைய விஷயத்தையும் இங்கே ஈஸ்வரி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையுமே ராதிகா கேட்டு, என்ன கோபி நான் இருக்கிறப்ப நடிக்கிறீங்களா, நான் இல்லாதப்ப என்னை பற்றி இங்கே உன் அம்மா கிட்ட தப்பு தப்பாக பேசிக்கிட்டு இருக்கீங்க, சீ கோபி நீங்கள்லாம் இப்படி பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லை, எப்போவும் நான் சமைக்கிற சாப்பாடு நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லி சாப்பிடுவீங்களே, இதெல்லாம் பொய்யா அப்படின்னு சொல்லி இங்கே ராதிகா வந்து கோபி கூட சண்டை போடுறாங்க. இங்கே ஈஸ்வரி இருந்துட்டு, ஏய் ராதிகா அவன் உண்மையை தானே சொல்லுவான், நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு தானே சொல்ல முடியும், நீ என்ன செய்யறதுன்னா அமிர்தமா என்ன நல்லா இருக்குன்னு சொல்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரியுமே சொல்கிறாங்க. இங்கே பாருங்க அத்தை, உங்ககிட்ட நான் பேசலை, நானும் என் புருஷனும் பேசிக்கிட்டு இருக்கோம், நீங்கள் நடுவில் மூக்க நுழைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா வந்து ஈஸ்வரியை திட்டுறாங்க. எங்கள் கோபியோ, இங்கே பாரு ராதிகா, அத்தைனா கொஞ்சோண்டு மரியாதை கொடுத்து நடந்துக்கோ, என் அம்மா அவங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன கோபி உன் அம்மாவாக இருந்தால் என்ன வேணாலும் பேசலாமா, அதுக்காக எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு நான் சும்மா இருப்பேனா என்ன, நான் சமைக்கிறது நல்லா இல்லையா அப்படின்னு சொல்லி இங்கே கேட்குறாங்க. கோபி இருந்துட்டு, ஆமாம் ராதிகா நீ சமைக்கிறது சுத்தமாக சரியில்லை, ஏதோ நீ கஷ்டப்படக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நான் நல்லா இருக்குன்னு சொல்லி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். இது வரைக்கும் வாய்க்கு ருசியாக எப்பயாச்சும் சமைச்சு சமைச்சிருப்பியா நீ? பாக்கியாவை பார்த்துக்கோ, ஒரு சாம்பார் வச்சேன்னா கூட அவ்வளோ ஒரு மணமாக இருக்கும், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், அதை சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும் போல் இருக்கும். ஆனால் வயிற்றுல தான் இடம் இருக்காது, அந்த அளவுக்கு ருசியாக சமைப்பா. ஆனால் நீ அதில் ஒரு பத்து பர்சன்ட் கூட நீ சமைக்கவே சமைக்கிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கோபி வந்து வெளிப்படையாக உண்மையை சொல்கிறாங்க. இங்கே ராதிகாவோ, என்ன கோபி இப்போ பாக்கியாவை தான் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு போல், ஆனால் நீங்களே போனாலையும் பாக்கியா வந்து உங்களை ஏற எடுத்து கூட பார்க்க மாட்டான், ஆனால் உங்களை நான் உங்களுக்காக எவ்வளவோ கஷ்டப்பட்டிருக்கேன், அவங்களுமே கஷ்டப்பட்டிருக்காங்க இல்லைன்னு இல்லை, ஆனால் உங்களுக்காக நாங்கள் கஷ்டப்படுறது எல்லாமே வேஸ்ட்டு தான். ஏன்னா நீங்கள் இருக்கிற போது அவங்களோட அருமையை புரிஞ்சுக்கிறதில்ல, அவங்க கிடைக்காதப்போ தான் நீங்கள் அவங்கள தேடி தேடி போவீங்க, அந்த மாதிரி கணக்காக தான் இருக்குது. இப்போ நான் உங்கள் கூட இருக்கிறதுனால உங்களுக்கு அப்படி இருக்க என்னவோ அப்படி தானே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன ராதிகா பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாங்க, இப்போ பாக்கியா தானே, பாக்கியாவோட பெருமையை தானே இப்போ எல்லாமே பேசிக்கிட்டே இருக்கீங்க. பாக்கியா அப்படி, பாக்கியா இப்படி, அப்போ இருந்த பாக்கியா இப்போ இல்லை, இப்போ செம்ம ஸ்மார்ட்டு கிரேட்டு அன்பிலீவபிள் அப்படி இப்படி சொல்லிட்டு அவங்கள தானே புகழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. இப்போ நான் சமைச்ச சாப்பாடு உங்களுக்கு நல்லா இல்லாமல் போயிடுச்சுல்ல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராதிகா சண்டை போட, என்ன ராதிகா பேசிக்கிட்டு இருக்க, சீ நீ இப்போ பேசுறதுமே எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே கோபிக்கும் ராதிகாவுக்கும் மாறி மாறி சண்டை வந்துக்கிட்டே இருக்குது. இங்கே ஈஸ்வரி வந்து கத்துறாங்க, இங்கே பார் ராதிகா, இதுக்கப்புறம் எதுவும் பேசாத, நீ வந்ததுனால தான் நீ எது பேசினாலுமே ஏதாச்சும் ஒரு டென்ஷனில் கோபிக்கு ஹார்ட் அட்டாக் வந்துடுது, உன் பேர் ஹார்ட் அட்டாக்னு தான் சொல்லணும், நீ வாயை திறந்தாவே கோபிக்கு ஹார்ட் அட்டாக் வந்துடுது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராதிகா கூட சண்டை போகிறாங்க. இங்கே நம்ம ராதிகாவோ, கோபி உங்களை கல்யாணம் பண்ணதுலேருந்து நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் கோபி, இப்பயாச்சும் இனிமேவாச்சும் நான் சந்தோஷமாக இருப்பேன்னு நினச்சி தான் நான் இந்த வீட்டுக்கே வந்தேன், ஆனால் இப்போவும் என்னை கஷ்டப்படுத்திக்கிட்டு தான் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம ராதிகா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. இதுக்கப்புறம் நான் இந்த வீட்டில் இருக்கல கோபி, உங்கள் உடம்பு எப்போ சரியாகுதோ அப்போவே வாங்க, நான் இப்போ வாடகைக்கு போன புது வீட்டுக்கே நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம ராதிகா அவங்க ட்ரெஸ் எல்லாமே பேக் பண்ணுறாங்க. இதோட இந்த ரிவ்யூ முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். ராதிகா வீட்டை விட்டு கோபி விட்டுட்டு போவாங்களா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே நம்ம ராதிகாவும் கோபி கூட இருக்கக்கூடாது. ராதிகாவும் கோபி விட்டு பிரிஞ்சு இந்த கோபியை அவர் பண்ண தப்புக்கு எல்லாத்தையும் எல்லாத்துக்குமே சேர்த்து அவரை நடுத்தெருவில் நிறுத்தணும் அப்படின்னு நினைக்கிறவங்கள இந்த வீடியோக்கு லைக் பண்ணி தெரியுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.